ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்தில், வண்டலூர் பக்கத்தில் நம்ம கிங்காங் அண்ணன் நிகழ்ச்சி. கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். ஆமாம், போய்ட்டா பாய் பாய் மேடம். வரேன் பரத், அது சாப்பிட்டுக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரத்தில் இருக்கோம், வண்டலூருக்கு முன்னாடி. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி இருக்குது. அந்த ஏரி பார்த்தீங்கன்னா நான் அந்தமான் போயிருக்கும்போது பார்த்தேன். நம்ம அந்த பாம்பு தீவு இருக்கும், நடுவில் சுற்றி கடல் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். பாம்பு தீவு வந்து வந்து நடுவில் இருக்கும், சுற்றி கடல் இருக்கும். அதே மாதிரியே இந்த இடத்துல இருக்குது நம்ம தாம்பரத்தில். பாருங்கள், செடி வளர்ந்துருக்கிறதால தெரியல, சுற்றி தண்ணி நடுவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி. அது மாதிரி இருக்கும் பாம்பு தீவு அங்கே நம்ம அந்தமானில். அந்த மாடலில் இருக்குது நம்ம தாம்பரத்தில். நான் அதை வேணால் அதில் போயிருக்கேன், போட்டிங் போயிருக்கேன், அதை வச்சு சொல்கிறேன். சரி வாங்க மண்டபத்துக்கு போகலாம். இரணியம்மன் கோவில் வண்டலூரில், பக்கத்திலே சாய்பாபா கோவில். இவர் வந்து வழித்துணை பாபா கோவில், பக்கத்தில் இரணியம்மன் கோவில். இப்போ யார் ஊருக்கு போனாலும் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அது பக்கத்திலே வழித்துணை சாய்பாபா கோவில். ஓம் சாய்ராம். வண்டலூர் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் பவானி பேலஸ். இங்கே தான் நம்ம கிங்காங் அண்ணனோட நிகழ்ச்சி இன்றைக்கி, அவரோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம். மிக பிரம்மாண்டமாக இருக்குது பேலஸ், பவானி பேலஸ். கோவில் இருக்கு என்ட்ரன்ஸ்லேயே. நம்ம நாதா வந்திருக்காரு. நாதா அருண்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாதா ஃபோன் பண்ணியிருந்தா திரும்ப உனக்கு கூப்பிட்டேன், டிரைவிங்கில் இருந்தேன்.
ஆமா, நீங்க கொஞ்சம் இதுல இருந்தீங்க. ஆமா, டிரைவிங்ல இருந்திருக்கீங்க.
அருண் அருண் அப்படியா?
நான் மதியானமே கேட்டேன், என்னை விட்டு வந்துட்டாரு, சொல்லவே இல்லை இங்கே வரேன்னு சொல்லிட்டு.
நான் ஆமாம் இருக்கு, இல்லை இல்லை இருக்குன்னு சொன்னேன், ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னேன்.
நான் ப்ரோக்ராமுக்கா கேட்டேனா இல்லையா? பாரு ஃப்ரெண்ட்ஸ் போய் சொல்கிறாரு பாருங்க. அது இங்கே சொன்னீங்களா? நானும் வந்துருப்பேன் உங்க கூட.
நீ எந்த இடம் போகிறேன்னு தெரியாதுல்ல.
சரி விடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை.
சரி எப்படி பண்ண, no problem sir.
எல்லாம் ஒண்ணு இருந்துட்டோம், இப்பதான் வந்தோம்.
சரி வாங்க, கிளம்பும்போது ஒன்றா போயிடும். ஆ
Okay,
கிளம்பும் போது எல்லா ப்ரோக்ராம் ஒன்னா சேர்ந்துட்டு ஒன்னா வந்து சம்பவம் செய்வோம், ஒன்னா ப்ரோக்ராம் அடிப்போம், தூள் கலப்புவோம். ரிட்டர்ன் போகும்போது ஒன்னா தான் போவோம்.
yes,
AC program தான் பண்ணுவோம், ஏசி இது பண்ணுவோம்.
ஏசி மண்டபம்.
ஹெல்மெட் போட்டு வந்து ஹெல்மெட் போட்டு தான் போவேன் வீட்டுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி தினேஷ் அண்ணன் மீட் பண்ணோம். மேலே மண்டபத்தை நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
உன்னை பார்த்தா கூட ராஜா.
அண்ணா, உங்கள் யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு எல்லாமே,
ஐயோ, இதான் உன்னை உண்டான அன்பே.
வேற லெவல். அந்த ஷார்ட்ஸும் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது.
ஓகே
அப்படியே போடுங்க, எங்க அண்ணனை
ஓகே,
ஆ, நான் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், எல்லாமே லைக் பண்ணிகிட்ருக்கேன்.
போடுங்க சார்.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பா. உங்களை மாதிரி அன்பு தம்பிகளை நம்பி தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம பாண்டியண்ணா இருக்கார். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குப்பா.
ம், ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மண்டபத்தில் பார்த்தோம் நம்ம பாண்டியண்ணா, நம்ம கவுண்டமணி தினேஷ் அண்ணா எல்லாரையும் பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோரில் கிங்காங் அண்ணா இருக்காராம், அங்கே தான் ரெடி ஆகணும். வாங்க, அதுக்கு முன்னாடி பார்க்கலாம். இது நம்ம கிங்காங் அண்ணா நிகழ்ச்சி, பெஸ்ட்டு டான்ஸ்.
500 ரூபா கொடுக்கணும்.
நம்ம பிரபு அண்ணன், நம்ம கரகம் சுரேஷ் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
Thank you, thank you.
இதான் ரெடி ஆகணும். ஆ, அண்ணா நான் மீட் பண்ணிட்டோம். அண்ணா ரெடி ஆகிட்டு.
தெரியுதுன்னு பார்த்து இந்த பக்கம் பெருசா இருந்துச்சு. இந்த பக்கம் மாத்தி வச்சுட்டு ஆர்டினரி, இது ஆர்டினரியா இருக்கு. இந்த
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேண்ணா. எல்லாமே இது அக்கா நல்லா இருக்கீங்களா?
அது பத்தியா பின்னாடி பத்தியா பீரங்கி. நல்லா இருக்கேன். சொர்ணாக்கா.
ம், thank you. எல்லாமே இது போட்டுருக்குண்ணா, எல்லாமே விளாக் மாதிரி.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ ம், அண்ணனோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம் இன்றைக்கி.
அதான் நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க.
ஓப்பனிங்லேயே வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சொல்லிட்டேன், கீழே நம்ம பேனர்லாம் எடுத்துட்டேன்.
அப்படியா?
ஆ,
சரி சரி சரி. இது யூடியூப் சேனல் பேர் என்ன உங்க?
Ajith Vijay Senthil.
ஓ, Ajith Vijay Senthil. Okay okay, super super.
ம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம்.
இந்த டீ சாப்பிடு. ஆமாம், இப்போ அருமையான coffee, filter Coffee, நல்ல ஒரு நல்ல ஒரு மனிதனை நான் சந்திச்சிருக்கேன்.
Filter coffee. ம், Kumbakonam Timli coffee.
ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து மாம்ஸோட அந்த YouTube channel Ajith Vijay செந்தில்ன்ட்டு YouTube channel open பண்ணியிருக்காரு.
Ajith Vijay Senthil.
அந்த யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே வந்து welcome கொடுத்து அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாமா வந்து இன்னும் பெரிய ஆளாக வரணும். நல்லா இறைவனோட வாழ்த்துக்களோட உங்கள் அம்மா அப்பா வாழ்த்துக்களோட இன்னும் மேலும் மேலும் வரணும். என்னோட பெரிய வாழ்த்துக்கள்.
ம்,
நான் எனக்கு வயசு இல்லைனாலும் மாமாவை வணக்கம், நன்றி, thank you.
thank you. Happy new year. இதுதான் நம்ம லுக் லைக் சிம்பு. இப்பத்தி சிம்பு இல்லை, பழைய காலை சிம்பு. காலை சிம்பு, இப்போ மன்மதன், மன்மதன், மன்மதன் சிம்பு.
இப்ப மன்மதன், இப்ப மன்மதன், மன்மதன் சிம்பு.
ஃப்ரெண்ட்ஸ், ராகவ் வந்திருக்கா போல. எப்படி இருக்கா ராகவ்?
நல்லா இருக்கேன்.
ராகவ் வந்து விஸ்வரூபம், வேற லெவல் விஸ்வரூபம்.
Only formal sport shoe போட்டால்
தெரியும் தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாணிச்சந்த் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. வெரைட்டி பர்ஃபார்மன்ஸ் அவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆயினா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நம்ம கரகம் சுரேஷ் அண்ணா ரெடி ஆகிட்டாரு.
பாய், நல்லா இருக்கீங்களா?
நான் ஒரு வாட்டி தலையில் வச்சுக்கோங்க. அண்ணன் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் பண்ணுவார் சூப்பராக.
நான் என்னையா பண்றது உனக்கு?
தேங்க்யூண்ணா, thank you thank you தேங்க்யூண்ணா.
oil பாக்கெட்டுக்கு விளம்பரம் நான்.
அப்புறம் நம்ம எம்ஜிஆர் சிவாஜி தாஸ் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? அப்படியே எம்ஜிஆர் சார் மாதிரி தக தக தகன்னு மின்றீங்க அப்படியே ரோஸ் கலரில். இப்போ மச்சான் நம்ம ரோபோ குலாம் இனிமேல் தான் சில்வர் பெயிண்ட்லாம் அடிப்பாமா, சில்வர் பெயிண்ட்லாம் அடிப்பான் வேறு லெவல்.
இப்போ ரெடி ஆகிட்டு
ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ரெடியானதும் வீடியோ எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மச்சான் ரோபோ போயிட்டு வந்து மேக்கப்பை கழிச்சிட்டு இருக்கான். ஆனால் ரோபோ பெயிண்ட் போட்டது வந்து நான் வேறு விஜய் சாங் போகும்போது எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல.
முடியல. ஹாய்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தாசனை எம்ஜிஆர் சாங் போயிட்டு வந்துட்டு இப்போ சிவாஜி சார் சாங் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் கிங்காங் அண்ணன் ப்ரோக்ராமில் நம்ம முத்துக்கால அண்ணெல்லாம் வந்திருந்தாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்ம யூடியூப் சேனல் எல்லாமே பார்க்குறாராம். அதான் சொன்னார், அஜித் விஜய் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. தேங்க்யூண்ணா. பார்த்தீங்கன்னா சாங்கு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் போயிருந்தது. அந்த பாட்டு வந்து நம்ம சிவாஜி தாஸ் அண்ணன் பண்ணியிருந்தார். அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அண்ணன் கிங்காங் அண்ணன் எல்லாருமே வந்து சிவாஜி சார் பெர்ஃபார்ம்லாம் பண்ணியிருந்தாங்க அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முத்துக்கால அண்ணனும் அந்த சாங்கை பாடி அப்படியே அதே மாதிரியே ரியாக்ஷன்லாம் பண்ணியிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கவுண்டமணி தினேஷ் அண்ணன், கவுண்டமணி தினேஷ் அண்ணன் எதிர்பார்க்கல, டக்குன்னு கூப்பிட்டது அவரும் அதே சாங்க்கு வந்து ரியாக்ஷன்லாம் பண்ணியிருந்தார்.
ஓகேவா? Thank you thank you நண்பர்களே. எப்பா எடுக்கிற சொல்ல மாட்டியா ராஜா? ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. அண்ணன் வந்து வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணார். மொத்தத்தில் எல்லாருமே நல்லா பண்ணாங்க.
தம்பி மட்டும்
எல்லாம் சூப்பர் நானா சுரேஷ் அண்ணா எல்லாம் சூப்பர்.
எல்லாரும் நம்ம மாணிக் சந்து அண்ணன் தாசண்ணன் எல்லாருமே கலக்கி எடுத்துட்டோம் சோலை.
ஆ தாசன்
அதுவும் மாணிக் சந்து இருக்காப்புலையா, ஐயோ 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 ஐயோ, டான்ஸ் ஆடுறதை விட அவர் வாயை திறந்தானா இந்திக்கார பையன்தான்.
கிங்காங் அண்ணன்
ஆனா வாயை திறந்தா 1330 திருக்குறளே ஒப்பிச்சுட்டு தான் டான்ஸ் ஆடுவேன்றாப்புல. அப்படி ஒரு தமிழ் பற்று உனக்கு புரிஞ்சிச்சு?
பேசுங்க, ஏதாவது சொல்லுங்க, ஏதோ பேசுங்க, சும்மா ஏதோ பேசுங்க.
நீ புரிஞ்சாலும் சைலண்டா இருக்கியா? பாத்தீங்களா தமிழ் எவ்வளவு
எப்படி எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா கேளுங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க, ஏசி நல்லா இருக்காங்க, முருகன் ஐயப்பா எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லா தமிழும் தெரியும். ஆனா பேச சொன்னா பத்தியா டகாண்டி வேலை கொடுத்துட்டு போகுது. முடிஞ்சிச்சா கண்டென்ட்?
ஹாய்ண்ணா,
தம்பி, உங்க படம் பார்த்தேன், குட் அண்ட் பேட் அக்லி. உண்மையில சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர் படம். படம்னு எடுத்தா இப்படி தான் எடுக்கணும். ஏன்னா அந்த லாஜிக்லாம் பார்க்கணும். ஒரு படம் எடுத்தோமா 2.5 மணி நேரம் மக்களை கவர்ற மாதிரி எடுக்கணும், அதுதான் படம். அதுக்கு போய் இந்த விளக்கெண்ணெய் வெங்காயம் லாஜிக்லாம் கேட்டு இருக்கக்கூடாது. படத்துக்கு போறியா, கொடுக்குற காசுக்கு சந்தோஷப்பட்டு வந்தியா, அதோட விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த படத்துல கதை இல்லை, அப்ப எந்த படத்துல தான் இப்ப கதை இருக்குது? படம் விறுவிறுப்பா இருக்கா, ஜனங்க பாக்குறாங்களா, ரசிக்கிறாங்களா, கல்லா கட்டுதா, அதை மட்டும் பாடுறான் அப்படின்னு ஆளாளுக்கு என்னமோ இவங்க எல்லாம் பீம் சிங்க்கு போற மாதிரியும் இந்த படத்துல கதை இல்ல அப்படியே கதை டன் கணக்கா வச்சிருக்கிறியா நீ எல்லாம் படுவா. இன்னொரு வாட்டி எவனாவது யூடியூப்ல போயிட்டு இந்த மாதிரி ஃபேமஸா இருக்கிற ஹீரோங்க படத்துல கதை இல்ல, உதை இல்ல, சதை இல்லைன்னீங்கன்னா மகனை டாக்டரா கேசி விடுவேன். எப்பா இதெல்லாம் போட போறியா? ஐயோ நீ போடுறியா அண்ணா? இதெல்லாம் வந்து ஒரு காமெடிக்காக பண்ணது, வேற ஒண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கீழே சாப்பிட கிளம்புறோம். வாங்க சாப்பிட போவோம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வந்திருக்கோம். மணி 10:45 ஆயிடுச்சு. இருந்தாலும் சாப்பாடு வருது, பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வருது. ஆரம்பத்துலேயே ஸ்வீட்டு. சரிங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்கு அப்புறம் இட்லி வச்சுருக்காங்க. இட்லி வந்து இது வந்து பெங்களூர் மாடல். பெங்களூர்லலாம் இந்த மாடல் தான் இட்லி. பூரி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தோசை வந்திருக்கு சூடாக, சட்னி, பிரிஞ்சி சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு வேறு லெவலு. இருந்தாலும் அது இப்போ வீடியோ எடுக்க முடியல, அந்த தோசை மட்டும்தான் எடுத்திருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, இது வந்து வஞ்சிர மீன் மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். குலோப் ஜாமுன், புதினா சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் புட்டு. புட்டு பார்த்தீங்கன்னா புட்டு வேறு லெவல் புட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் பார்த்தீங்கன்னா விநாயகா கேட்ரிங் சூப்பராக பண்ணாங்க. விநாயகா கேட்ரிங் வேறு லெவலில் இருந்தது, எல்லாமே சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.